Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு தேர்ட் டே கிளாஸ்க்கு இந்த மாதிரி கோடு போட்ட பேப்பர் நமக்கு தேவை. ஒன்றும் இல்லை, எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோட்டில் நம்ம நேராக தையல் அடித்து பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தையல் அந்த கோட்டை விட்டு கோணையாக போச்சு அப்படின்னா நீங்கள் தைச்சது தப்பு. உங்களுக்கு அதில் தையல் கரெக்டாக நேராக வர்ற வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வாங்க எப்படி தைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நேற்று நான் பெடல் போட கற்றுக் கொடுத்தேன் இல்லையா, அந்த மாதிரி பெடல் கரெக்டாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸை கரெக்டாக செய்ய முடியும். நம்ம இந்த கோட்லேயே இப்போ நம்ம அடித்து பார்க்க போகிறோம். இந்த மிதியை ஏற்றி இறக்கிறதுக்கான சுவிட்ச் இதுதான். இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அமுத்துனீங்கன்னா கீழே அமுந்துக்கும். அப்படி அமுத்துனா மட்டும்தான் துணி நமக்கு நகர்ந்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தைக்க போகிறோம். நீங்கள் கையை எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் மிஷினை ஓட்டுவீங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த தையல் நமக்கு கரெக்டாக கோடு மேலே விழுகாது, கோட்டை விட்டு தள்ளி தள்ளி விழுகும். கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா அது தெரியும். ஆனால் நம்மளோட ப்ராக்டிஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து கரெக்டாக இந்த கோடு மேலேயே தையல் விழுகணும், அதுதான் ப்ராக்டிஸ். இதுக்கு வந்து நம்ம நூல் எதுவும் போட தேவையில்லை. நம்ம வெறும் மிஷினில் மட்டும்தான் ஊசியை மட்டும் இன்செர்ட் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். பாருங்கள், நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு ஊசி எப்படி இன்சர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் கற்றுக் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த கிளாஸில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ பேப்பரில் வேணாலும் அடித்து பாருங்கள். ஆனால் உங்களுக்கு தையல் வந்து, அதாவது அந்த ஓட்டை, அந்த ஊசி மூலமாக விழுகிற ஓட்டை வந்து உங்களுக்கு அந்த கரெக்டாக அந்த கோடு மேலேயே விழுகணும். அந்த மாதிரி நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தேர்ட் டே கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.